முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தை நடத்த சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். மொத்தம் முப்பத்தி மூணு முகாம்கள் நடத்த சொல்லி ஆணை ஆணை வந்திருக்கிறது. அதில் நடந்து முடிந்தது பதினோரு முகாம்கள் நடந்து முடிந்திருக்கிறது. அதில் பெறப்பட்ட மனுக்கள் மொத்தம் ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு மனுக்கள். எல்லா துறையுடைய எல்லா துறையும் சேர்ந்து வந்த மனுக்களுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அதில் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொம்போது மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதுபோக வருவாய்த்துறையில் பட்டா சிட்டாக்கள் போன்ற அந்த மனுக்கள் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. பிற துறைகளில் ஆயிரத்தி இருபத்தி மூணு மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. எல்லா மனுக்களுக்கும் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பொறுத்தளவிற்கு சென்னையிலிருந்து அதை சரிபார்த்து முடிவு செய்வார்கள். மீதி பட்டா சிட்டா வழங்குவது, வேறு துறையில் பேர் மாற்றம் செய்வது, விவசாயத்துறையில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் உடனடியாக முடிக்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிற காரணத்தால் விரைவில் இந்த பணிகளெல்லாம் நாங்கள் முடித்து கொடுப்போம்.
இது வரைக்கும் எவ்வளோ மனுவுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கு?
வருவாய்த்துறையில் வந்து இது வரைக்கும் நூற்றி எழுபத்தி ரெண்டு மனுக்கள் தீர்வு பண்ணி தீர்வு பண்ணியிருக்கோம். சொச்சம் மகளிர் உரிமை தொகை பூரா சென்னைக்கு போயிடும். பட்டா வாங்குறது வந்து உடனே கொடுக்க முடியாது. களத்தில் போகணும், அவங்க ரெக்கார்டை சரி பண்ணணும். அவங்களுக்கு பட்டா என்ன ரைட்டில் கேட்குறாங்க, ரெகுலராக பட்டா வர்றதா இருந்தால் அங்கேயே வாங்கி ஆன்லைன்லேயே வாங்கியிருப்பாங்க. அதில் ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் நம்மகிட்டே வர்றாங்க. அதனால் அதில் அதில் வேறு யாருக்கும் பங்கு இருக்கா, அதில் யார் கேட்குறாங்களான்னு சரிபார்த்து பட்டா வழங்க வேண்டியிருக்கிற காரணத்தால் இந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே அதெல்லாம் பார்த்து கொடுத்துட்றாங்க. சர்வே பண்ணுறதும் இடத்துக்கு போய் சர்வே பண்ண சொல்லி அதுக்கும் உத்தரவிட்டுருக்கோம்.